தேங்காய் அவளும் மலரும் கதலிப்பழமும் காணி பொன்னும் சுவாமியே பகவானே தேவனே.
சுவாமிக்கே. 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 ஐயப்போ. பகவதியே.
ஏற்கனவே விஷூ தரிசன தரிசனத்துக்காக நாங்கள் மாலை போட்டிருந்தோம். மாலை போட்டிருந்து அந்த ப அந்த விரதத்தில் நாங்கள் எப்படி பூஜை பண்ணுறோங்கிறத உங்களுக்கு வீடியோ முன்னாடி போட்டிருந்தோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கும்பகோணம் யானையடி அய்யனார் கோவிலில் இருமுடி கட்டி கோயிலுக்கு கிளம்புறோம். அதோட வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
பகவதியே.
தேவனே ஈஸ்வரனே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமியே சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடிகட்டு இருமுடிகட்டு கட்டும் கட்டு யார் காசு போடுறீங்களா?
தேவியே. ஈஸ்வரியே. சுவாமிக்கே. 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 ஐயப்போ. ஐயப்ப சரணம். பகவதியே. தேவியே. ஈஸ்வரியே. சபரிமலைக்கு. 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 சபரிமலைக்கு.
கட்டும் கட்டு யாரை காண யாரை காண எப்போ போறோம் சாமியே பகவானே தேவனே ஈஸ்வரனே சாமி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரன் சரணம் இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண
சபரிமலைக்கு. சாமியை காண. சாமியை காண. இப்போ போறோம். ஐயப்போ. பகவதியே. தேவியே. ஈஸ்வரியே. ஐயப்ப சரணம். பகவதி சரணம். தேவி சரணம். ஈஸ்வரி சரணம். சபரிமலைக்கு. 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 மோட்சம் கிட்டும்.
எப்போ கிட்டும் சுவாமி சரணம் பகவான் சரணம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் சுவாமியே பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலிப்பழமும் காணி பொன்னும் சுவாமியே பகவானே தேவனே ஈஸ்வரனே அன்னதான பிரபுவே
இப்போ கிட்டும். ஐயப்ப சரணம். பகவதி சரணம். சுவாமிக்கே. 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 ஐயப்போ. பகவதியே. தேவியே. ஈஸ்வரியே. சபரிமலைக்கு. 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 சாமியை காண. சாமியை காண. மோட்சம் கிட்டும். இப்போ கிட்டும். சுவாமிக்கே. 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 ஐயப்போ. பகவதியே. தேவியே. ஈஸ்வரியே. சரணமையப்பா.
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலிப்பழமும் காணி பொன்னும் சுவாமி சரணம் சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண எப்போ போறோம் சாமியே பகவானே தேவனே
சுவாமிக்கே. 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 ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். பகவதியே. தேவியே. ஈஸ்வரனே. சபரிமலைக்கு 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 காண சாமியை காண இப்போ போறோம். ஐயப்போ பகவதியே தேவியே
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலிப்பழமும் காணி பொண்ணும் ரெண்டு கையால போடுமா.
சுவாமிக்கே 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 சுவாமிக்கே
சுவாமியே சாமி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் எல்லாம் நிமிஷம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் சுவாமி சரணம் பகவானே சுவாமியே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே
ஐயப்போ ஐயப்ப சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் கே சுவாமிக்கே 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 ஐயப்ப சரணம் பகவதியே சரணமையப்பா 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 சுவாமிக்கே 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 ஐயப்ப சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் ஈஸ்வரி சரணம்.
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலிப்பழமும் காணி பொண்ணும் சுவாமி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரன் சரணம் இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலிப்பழமும் காணி பொன்னும் சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் திரை தேங்காய் அவளும் மலரும் கதலிப்பழமும் காணி பொன்னும் சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண
சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமிக்கே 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 ஐயப்ப சரணம் பகவதியே தேவியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமிக்கே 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 ஐயப்ப சரணம் பகவானே தேவியே ஈஸ்வரனே. ஒரு மலைக்கு சபரிமலைக்கு
சாமியை காண சாமியை காண மோட்சம்
யாரை காண சாமியை கண்டால்
சாமியை கண்ட
கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமிக்கே சுவாமிக்கே
எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் சுவாமியே கற்பூர பிரியனே காந்தமலை ஜோதியே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம்.
சுவாமிக்கே சுவாமிக்கே சரணமையப்பா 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 சுவாமிக்கே சுவாமிக்கே.
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் சுவாமியே கற்பூர பிரியனே.
சுவாமிக்கே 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 சரணமையப்பா சரணமையப்பா.
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் சுவாமியே பகவானே.
சுவாமிக்கே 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 ஐயப்போ பகவதியே.
அப்படியே கோயிலை சுத்தி வந்து நம்ம இறக்கிடணும். இப்படி வந்து விடுங்க, இப்படி வந்துருங்க, இப்படி போயிட்டு வாங்க. இப்போ இறக்கி வச்சிருங்க. உங்க பையெல்லாம் பக்கத்துல வச்சிருங்க. எடுத்து அப்படியே இறக்கி வச்சுட்டு வந்துருங்க.
சபரிமலைக்கு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் சாமிக்கே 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 ஐயப்போ பகவதியே தேவியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் ஐயப்ப சரணம் பகவதியே தேவியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண
யாரை காண யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமியே பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண உருகணும். தலதலன்னு இருந்தா இருக்குது அப்படியே போதும். தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமியே பகவானே தேவனே முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமியப்பா சரணமப்பா குருநாதா ஏகாந்த வாசா சாந்த சரூபா சாமியே பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடிகட்டு இருமுடிகட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடிகட்டு இருமுடிகட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் அன்னதான பிரபுவே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் எல்லாம் போட்டுருக்காளி.
சாமிக்கே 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 ஐயப்போ பகவதியே தேவியே சாமிக்கே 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 ஐயப்பா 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 சரணப்பா ஐயப்பா ஐயப்போ பகவதியே தேவியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமிக்கு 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 ஐயப்ப சரணம் பகவதியே தேவியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமிக்கே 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 சரணமையப்பா சுவாமிக்கே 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 ஐயப்ப சரணம் பகவதியே தேவியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமிக்கே சுவாமிக்கே
நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமியே பகவானே தேவனே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் காணி பொன்னும் சுவாமி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரன் சரணம் இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண எப்போ போறோம் எப்போ போறோம் யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் சுவாமி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரன் சரணம் இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் சுவாமி சரணம் பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு கட்டும் கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் எப்போ கிட்டும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் சுவாமியே பகவானே தேவனே ஈஸ்வரனே இருமுடி கட்டு இருமுடி கட்டு நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் கதலி பழமும் வாணி பொன்னும் சுவாமியே பகவானே சுவாமியே
சுவாமிக்கே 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 ஐயப்போ பகவதியே தேவியே சரணமையப்பா சரணமையப்பா சுவாமிக்கே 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 ஐயப்ப சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் ஈஸ்வரி சரணம் சபரிமலைக்கு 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 சாமியை காண இப்போ போறோம் இப்போ போறோம் சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் ஐயப்ப சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் ஈஸ்வரி சரணம் சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் ஐயப்ப சரணம் பகவதியே தேவியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு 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 சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமிக்கே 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 ஐயப்போ பகவதியே தேவியே ஏ சபரிமலைக்கு சபரிமலைக்கு சுவாமிக்கே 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 ஐயப்போ பகவதியே சரணமையப்பா
கற்பூர பிரியனே காந்தமலை ஜோதியே குளத்துப்புழை பாலகனே குருவே சுவாமியே.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ஆ, அப்படியே ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து. ஆ, போர், போர், நில்லுங்க, போர், நில்லுங்க. அப்படியே போங்க. வாங்க, அடுத்த சாமி யாரு? வாங்க, வந்து உட்காருங்க.
சுவாமியே சரணமையப்பா.
சரி சரி, ஓகே, பரவாயில்ல. மூணாவது மணி இருக்கு. கழுத்துல போட்டீங்கன்னா முடியல கட்டிடவா?